ஆடி போய் தான் இருக்கோம், அதிர்ச்சியில் இருக்கோம். தமிழகத்தையே ஒரு ஒரு முதல் மாநிலமாக கொண்டு வரணும்னு சொல்லி உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக மக்களுக்கு இவ்வளோ நல்லது செய்கிற அவங்க
இன்னைக்கு இருக்கிற அணில்கள் கூட்டத்துக்கு விஜய் அசிங்கப்பட்ட கதை தெரிய வாய்ப்பே கிடையாது. கையெல்லாம் கட்டிக்கிட்டு பவ்யமா ஒரு தலைவர் முன்னாடி பம்மிக்கிட்டு நிக்கிறார் இல்லையா விஜய், இது போட்டோஷாப்போ வீடியோ எடிட் பண்ணதோ கிடையாது, ஒரிஜினலான இமேஜ். இந்த வீடியோ தான் இப்போ உள்ள அணில் குஞ்சுகள் கையில சிக்கிரக்கூடாதுன்னு சொல்லி விஜய் தரப்பு ரொம்ப ரொம்ப கவனமா ஆட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. சும்மா கையை கட்டிக்கிட்டு பவ்யமா அந்த அரசியல்வாதி முன்னாடி நின்னது மட்டும் இல்லாம, அந்த அரசியல்வாதி இல்லைன்னா தமிழ்நாட்டை யாரும் காப்பாற்ற முடியாது, இந்த அரசியல்வாதியால தான் தமிழ்நாடு ஓஹோன்னு வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு புகழாரத்தையும் சூட்டினாரு இதே நடிகர் விஜய்.
அம்மா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தையே ஒரு ஒரு முதல் மாநிலமாக கொண்டு வரணும்னு சொல்லி உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
சம்பவம் என்னன்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு முன்னாடி விஜயோட அப்பா இருக்காங்க இல்லையா, விஜயோட அப்பாவான சந்திரசேகர் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டாரு. ஜெயலலிதா ஆட்சி அமைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக செயல்பட்டது விஜயின் ரசிகர்களும் விஜய் மக்கள் இயக்கமும் தான் அப்படின்னு. இந்த ஸ்டேட்மெண்ட் ஜெயலலிதா அவர்களை ரொம்பவே கோவப்படுத்திடுச்சு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல செய்திகள் பரவிட்டு இருந்தது. ஜெயலலிதாவை எதுக்குற அளவுக்கு விஜய் பெரியாளா அப்படின்னு ஒரு சிலர் கேள்விகளை எழுப்ப, பெரியாள்லாம் இல்ல, நீ எல்லாம் எனக்கு சமமே கிடையாதுன்னு ஜெயலலிதா பல இடங்கள்ல நிரூபிச்சும் விட்டாங்க. தலைவா அப்படின்னு ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடியா இருந்துச்சு. அந்த தலைவா படத்துக்கு தலைப்பின் பக்கத்திலேயே டைம் டு லீட் அப்படின்னு ஒரு கேப்ஷனும் இருந்துச்சு. பல பல காரணங்களால பல பேர் வழக்கு தொடுத்து இந்த படத்துக்கு தடையை கோரிக்கிட்டே இருந்தாங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல இந்த படம் வெளியாகிறதுல ஒரு பிரச்சனையும் வந்துச்சு. சரி, முதலமைச்சர் போய் பார்த்தாதான் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு விஜய் தரப்புக்கு செய்திகள் பரப்பப்பட்டது. வேற வழி இல்ல, முதலமைச்சர் கிட்ட போய் சரண்டர் ஆயிடலாம், எப்படியாவது படத்தை ரிலீஸ் பண்ணணுமே அப்படின்னு விஜயின் தரப்பு முடிவு பண்ணாங்க. ஆனா முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சென்னையில அவைலபிளா இல்ல, அவங்க ஓய்வுக்காக கொடநாடு போயிட்டாங்க. அப்பாயின்மெண்ட் கேட்டு காத்திருந்து காத்திருந்து வெறுத்தே போயிட்டாரு விஜய்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
கடைசி வேற வழி இல்லாம பொது வெளியில ஒரு வீடியோ வெளியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அந்த மன்னிப்பு வீடியோ வெளியான பிறகு ஜெயலலிதா அவர்களை சந்திப்பதற்கு விஜய்க்கு அப்பாயின்மெண்ட் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தலைவா படத்தின் மீது உள்ள தடை நீக்கப்பட்டது. அதுக்கு பிறகுதான் படமே ரிலீஸ் ஆச்சு. ஒரே ஒரு பட ரிலீஸை ரெண்டே ரெண்டு நாள் டிலே பண்ணதுக்கே நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க. மன்னிப்பு மட்டும் கேட்கல, கையெல்லாம் கட்டிக்கிட்டு பவ்யமா தலையெல்லாம் குனிஞ்சபடி வச்சுக்கிட்டு நீங்க இல்லைன்னா தமிழ்நாட்டை யாரு காப்பாத்துறதுன்னு புகழாரம் கூட சுட்டினீங்க. இதுதான் உங்களுடைய உண்மையான வீரம். இன்னைக்கு நீங்க மேடையில அடிக்கிறீங்கல்ல வீரம், இதெல்லாம் வெத்து சவுடால்.
நாளைக்கு உங்களுக்கு ஒரு நெருக்கடி நடந்தால், ஏதேனும் ஒரு அரசியல் கட்சி உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தால் மறுபடியும் இதே கை கட்டோடி கை கட்டிக்கிட்டு பவ்யமா தலையெல்லாம் குனிஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைமைக்கு மீண்டும் நீங்க தள்ளப்படுவீங்க அப்படிங்கிறது எங்களோட கருத்தா இருக்கு. எங்களோட கருத்துல உங்களுக்கு உடன்பாடு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்திட்டு போங்க. நடிகர் விஜய் அன்றொரு காலத்தில் அசிங்கப்பட்டது இந்திய அரசியல் சூழ்நிலையில மக்கள் அனைவருக்கும் தெரியப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நாங்க முழுசா நம்புறோம். நீங்களும் நம்புறீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. மிக முக்கியமா உங்களோட வாட்ஸ்அப் நண்பர்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.